Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில மகா சிவராத்திரிக்கான பதிவு. மகா சிவராத்திரி பிரம்மாண்டமான பூஜையாகவோ கோலாகலமான விழாவாகவோ நாம பாக்குறத காட்டிலும் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய உன்னதமான விரதமாக நாம எடுத்துக்கணும். நம்முடைய மனம்தான் நம்முடைய பிறவிகளுக்கு காரணமாக அமையுது. அந்த மனதை பக்குவப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நாம ஏதாவது ஒரு நிலையில நம்முடைய மனதை ரொம்ப பக்குவப்படுத்தணும். அதற்கு நிறைய பூஜைகள் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி எதற்காக நமக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு கோள்களினுடைய நிலைகள் வித்தியாசமாக இருக்கும். கோள்களினுடைய நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்கும். அன்னைக்கு வானத்திலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகள் நமக்கு சாதகமாக இருக்கும். அதனால அப்போ நாம நம்முடைய மனதை பக்குவப்படுத்தும் விதமாக தியானங்கள் செய்யறது, இறை நாமாக்கள் எழுதுறது, புராண இதிகாச கதைகளை கேட்கறது, படிக்கிறது, இதெல்லாம் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய விதத்துல அமைச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை நமக்கு தரும். இதற்கான கதைகள் நிறைய இருக்கு. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை இந்த உயிர்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்படியெல்லாம் முக்தி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய கதைகள் இருக்கு. உதாரணத்துக்கு வானரம், குரங்கு. ஒரு முறை ஒரு குரங்கு வில்வ மரத்து மேலே ஏறி அமர்ந்து சுட்டித்தனம் ஆஹ் செய்யறதா நினைச்சு அது என்ன பண்ணுச்சு, வில்வ தளங்களை பறிச்சு பறிச்சு கீழே போட்டுட்டே இருந்தது. அந்த மாதிரி கீழே போட்ட அந்த வில்வ தளங்கள் எங்க போய் விழுந்தது அப்படின்னு சொன்னா சிவலிங்கத்தின் மேல வந்து விழுந்தது. இதை அன்னை பார்வதி தேவியும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனா சரி, ஏதோ அந்த குரங்கு தெரியாம செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் உள்ளத்தோட ஆஹ் அமைதியா இருந்தாங்க. ஒரு எல்லைக்கு மேல அந்த குரங்கு அதனுடைய செயலை நிறுத்திய பாடில்லை. அந்த வில்வத்தலங்களை பறிச்சு பறிச்சு போட்டுட்டே தான் இருந்தது. அப்போ பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. உடனே சிவபெருமான் கிட்ட சொல்லி, இந்த குரங்கு என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே, நீங்க அமைதியா இருக்கீங்களே அப்படின்னு கேட்கவும், அப்போ சிவபெருமான் சொல்றாரு, பார்வதி தேவி, நீ வந்து கருணையே உருவானவள், இந்த உலகத்துக்கே தாயானவள், நீ உன்னுடைய கோபத்தை இந்த மாதிரி வெளிப்படுத்தக்கூடாது. இன்றைய தினம் என்ன தினம் மறந்துட்டியா? இன்னைக்கு மகா சிவராத்திரி, நமக்கான தினம். இந்த தினத்துல நம்ம மேல ஒரு குரங்கு வில்வத்தலங்களை போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய புண்ணியத்தை பண்ணியிருக்கு, அதனுடைய முக்தி காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குக்கு முக்தி அளிச்சாராம் சிவபெருமான். இது ஒரு கதை. இது இல்லாமல் நிறைய கதைகள் இருக்கு. முக்கியமா சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட ஒரு ராத்திரி இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னைக்குமே அழியாத வளங்களை தரக்கூடிய பாற்கடல், திருப்பாற்கடல். அந்த திருப்பாற்கடலை கடைந்த போது ஆழம் அப்படிங்கிற கொடிய விஷமும் காலம் அப்படிங்கிற கொடிய விஷமும் வெளிவந்தது. அது அசுரர்களும் தேவர்களும் தாங்கள் எடுத்துக்கிறதுக்கு பயந்து என்ன பண்ணாங்க, சிவபெருமான் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. எவ்வளவு நல்ல எண்ணம், அதுல வரக்கூடிய நன்மைகளையெல்லாம் நாம் அடையணும். ஆனா முதல் முதல்ல வந்த அந்த விஷத்தை வந்து நாம எடுத்துக்கிறத விட முதல் முதல்ல உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்ற ஒரு பேர்ல சிவபெருமான் கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. சிவபெருமான் எல்லாத்தையும் உணர்ந்தவர் இல்லையா, அவரு அதை அன்போட வாங்கிக்கிட்டாரு. வாங்கி அந்த ஆழம் காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழகால விஷத்தை தானே உண்டார். அப்படி சாப்பிடும்பொழுது அவர் அதை வந்து விழுங்கலை. ஏன் விழுங்கலை அப்படின்னா, அவருக்கு உள்ளேயும் ஒரு உலகம் இருக்கு, வெளியேயும் உலகம் இருக்கு. சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை விழுங்கி இருந்தா அவருக்குள்ள இருக்கக்கூடிய வயிற்றுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு உலகம், அந்த உலகத்துல வசிக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே அழிஞ்சிருக்கும். அதனால அவர் விழுங்கலார். விழுங்காமல் என்ன பண்ணாரு, தன்னுடைய கண்டத்திலேயே நிறுத்தினார். அதனாலதான் அவருக்கு திருநீலகண்டம் அப்படிங்கிற பேரும் வந்தது. இப்படி அந்த ஆலகால விஷத்தை உண்டு அந்த இரவு மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி மகா சிவராத்திரிக்கு நிறைய கதைகள் இருக்கு. சொல்லிக்கிட்டே போனோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நாம அன்றைய தினம் என்ன செய்யணும், சிவபெருமானை முழுமையாக நாம வணங்கணும், நம்பிக்கையோட வணங்கணும். இது ஒண்ணுதான் நாம செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதாவது மகா சிவராத்திரி அப்படின்னும் போது இரவு முழுக்க சிவபெருமானை நினைச்சு நாம நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தணும். இரவு முழுக்க அப்படின்னும் போது அன்றைய அந்த இரவு அப்படின்னும் போது கோள்களினுடைய நிலைகள் நமக்கு சாதகமாக அமையுது. வான சாஸ்திரத்தின்படி அன்றைய தினம் வானத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை கதிர்வீச்சுகளும் அத்தனை அதிர்வலைகளும் நமக்கு நன்மையை தரக்கூடிய அதிர்வலைகளாக இருக்கு. அதனால அன்றைய தினம் மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் நாம கண் விழிக்கும் போது அந்த நல்ல கதிர்வீச்சுகளை நாம நம்முள் எடுத்துக்க முடியும். அப்படின்றதுனால அன்றைய தினம் இரவு வந்து நாம தியானங்கள் செய்யறது, இறை நாமாக்களை எழுதுறது, ஸ்லோகங்கள் படிக்கிறது, பதிகங்கள் படிக்கிறது, திருமந்திரம் படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறது, நிறைய புராணங்கள் இதிகாசங்கள் படிக்கிறது, கேட்கறது, இப்படி நிறைய விஷயங்கள் நாம செய்யணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர பகவானினுடைய ஆஹ் அந்த நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பதினஞ்சு நாள் வளர்வாரு, பதினஞ்சு நாள் தேய்வார். நம்மளுடைய மனசும் கூட அப்படிதான். நம்மளுடைய மனசு ஒரு சில நாட்களுக்கு இந்த விஷயத்த செய்யணும், இந்த விஷயத்த கண்டிப்பா நான் பண்ணணும், இதை நான் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோட இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ப சில நாட்கள் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் தேஞ்சிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி நம்மளுடைய மனசும் கூட ஒரு தொய்வு நிலைக்கு அப்படின்னு போகும்.
என்ன பண்ணுவோம், பரவாயில்ல அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், அப்புறமா செஞ்சுக்கலாம், அப்புறமா இதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம மனசும் கூட ஒரு தொய்வு நிலைக்கு போகும். இப்படி இந்த மனம் மாறி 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 இயங்குவது அப்படிங்கிறது நம்முடைய ஆஹ் வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. இந்த சந்திர பகவான் வளர்வாரு தேய்வாரு, அவருக்கு அது தரப்பட்ட ஒரு சாபம். ஆனா நமக்கு இந்த ஒரு பிறவி மட்டும்தான் பகவான் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு பிறவியில நாம எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவு நல்ல விஷயங்களும் செய்யணும். அதற்கு நம்மளுடைய மனம் பக்குவப்படணும். அந்த அளவுக்கு மனம் பக்குவப்பட்டிருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. மனம் பக்குவப்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது உங்க வீட்டு பக்கத்துல சிவாலயம் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு முடிஞ்ச ஏதாவது திவ்ய பொருட்கள், நூற்றுக்கணக்கான திவ்ய பொருட்கள் இருக்கு. மஞ்சள் ஆரம்பிச்சு மஞ்சள், சந்தனம், குங்குமம், எலுமிச்சப்பழம், நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அரிசி மாவு, பழசாறுகள். பழசாறுகள்னா இயற்கையான பழசாறு, அதாவது பாட்டிலில் வர அடைச்சி விற்கக்கூடிய அதெல்லாம் கிடையாது. சாத்துக்குடி ஜூஸு, கரும்பு சாறு, திராட்சை ரசம், இந்த மாதிரி. அது இல்லாமல் நிறைய நைவேத்தியங்கள், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், எப்படி நம்மளால எதெல்லாம் வந்து தர முடியுமோ, இளநீர், பஞ்சாமிர்தம், பழங்கள், கோமயம், இப்படி நிறைய திவ்ய பொருட்கள் இருக்கு இல்லையா? இதை வந்து அன்றைய ஒரு தினம் நாம சிவாலயங்களுக்கு தரும்போது சிவபெருமானுக்கு அதை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்படி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போது நாம எந்த பொருளை அபிஷேகத்துக்கு தரோமோ அந்த பொருளை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். இப்ப இளநீர் தரீங்க அப்படின்னு சொன்னா அந்த இளநீரை சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வீட்டுல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருப்போம், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அந்த இளநீரை கொடுத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா, ஆஹ் அபிஷேகத்துக்கு இளநீர் கொடுத்தீங்கன்னா உங்க பொண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எலுமிச்சை பழம் கொடுக்குறீங்களா, அதை அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு எதிரிகள் கிட்ட இருந்து எந்த பாதிப்பும் வராது. பஞ்சாமிர்தம் கொடுக்குறீங்களா, சகல நன்மைகளும் கிடைக்கும். மாதுளம் பழம் கொடுக்குறீங்களா, வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த வெளிநாட்டு வேலை அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமையும். மஞ்சள் பொடி கொடுக்குறீங்களா, எப்போதுமே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இப்படி அபிஷேகத்துக்கு நாம தரக்கூடிய திவ்ய பொருட்களினுடைய பலன் எதுவோ அது நமக்கு வரப்பிரசாதமாக கிடைக்கும், ஆசீர்வாதமாக கிடைக்கும். இது ஒண்ணு. இன்னும் ஒரு சிலர் இந்த திவ்ய பொருள்லாம் என்னால கடையில போய் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க வீட்டுல அரிசி இருக்கா, சோறு வடிங்க, மிளகு சாதம் பண்ணுங்க.
சீரக சாதம் பண்ணுங்க, எலுமிச்சை சாதம் பண்ணுங்க, தயிர் சாதம் பண்ணுங்க. எதுவுமே இல்லை, ஒரு நாலு கல் உப்பு போட்டு நெய் விட்டு நெய் சாதம் பண்ணுங்க. ஏன் உப்பு போட சொல்றேன்னா, அதை வந்து அங்கே பிரசாதம் நிவேதனமாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தரும்போது ஒரு சிலர் அந்த அரை உப்பு இல்லைன்னா கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால சொல்றோம். பொதுவாக நாம உப்பு போட்டு நிவேதனம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா அரை உப்பு போட்டு பண்ணிக்கங்க, சரிங்களா? இப்படி நம்மளால முடிஞ்ச நிவேதனம் செஞ்சு கொடுக்கலாம். நிறைய விஷயங்கள், தொன்னைகள் தரலாம். மனசுதாங்க, மனசு இருந்தா மார்க்கம் உண்டு இல்லையா? இப்படி நாம அன்னைக்கு சிவராத்திரி முழுக்க இந்த தான தர்மங்கள் செய்யறது இதெல்லாம் பண்ணலாம். இல்லை ஆஹ் என்னால இரவு முழுக்கெல்லாம் விழிச்சிட்டு இருக்க முடியாது, கணவர் ஒத்துக்க மாட்டாரு, சின்ன குழந்தைகள் இருக்காங்க, என்னால முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அன்று பகலே, அதாவது சிவராத்திரி அப்படின்னும் போது மாலை நேரம் தான் பூஜைகள் தொடங்கும். அன்னைக்கு பகல்லையே நீங்க என்ன பண்ணலாம், கோவிலில் கொண்டு போயிட்டு திவ்ய பொருட்களை மாலை நேரம் அபிஷேகத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு வரலாம். இல்லை ஏழை எளியவர்களுக்கு காலையில் ஆஃபீஸ் போகும்போதே நீங்கள் ஏழை எளியவர்களை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு காலுக்கு செருப்பு தரலாம், கொடை வாங்கி தரலாம், வேஷ்டி சட்டை வாங்கி தரலாம், பெண்களுக்கு புடவை தரலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் தரலாம். இதெல்லாமும் நீங்கள் கோயிலில் தான் செய்யணும்னு கிடையாது. வா சாலையில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு செஞ்சாலும் உங்களுக்கு அதே பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் லிங்க பூஜை பண்ணுறீங்க அப்படின்னும் போது எதுவும் வேண்டாம். என்ன பண்ணுங்க, திராட்சையை எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை சுத்தான்னம் செய்ய முடியும்னா பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு காலத்துக்குமே அபிஷேகம், சுத்த தண்ணி, அவ்வளோதான், தீர்த்தம், வேற எதுவும் வேண்டாம். ஒவ்வொரு காலத்துக்குமே ஒரு சம ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வில்வத்தை சாத்திட்டு, இல்லையா ஏதாவது சாமந்தியோ மல்லியோ எது எது இருக்கோ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, அதை சாத்திட்டு நிவேதனத்தை வச்சுட்டு தீபாராதனை பண்ணுங்க. அந்த ஒரு காலம் முடிகிற வரைக்கும் இடைப்பட்ட நேரத்துல சிவபுராணம் படிங்க, திருமந்திரம் படிங்க, இல்லை ஏதாவது ஸ்லோகங்கள் படிங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? நமச்சிவாய நமச்சிவாயன்னு எழுதுங்க, இல்லை உங்களுடைய குலதெய்வத்தின் பேரை எழுதுங்க, இல்லை அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. இப்படி ஒவ்வொரு காலத்துக்குமே இந்த மாதிரி பூஜைகள் அப்படின்றது நீங்கள் பண்ணலாம். பண்ணிட்டு காலை அப்படின்னும் போது அந்த காலை நேரம் கடைசி காலம் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய மகா சிவராத்திரி பூஜை நிறைவுக்கு வரும்.
இப்படி இந்த மகா சிவராத்திரி பூஜை அப்படிங்கிறத நாம ரொம்ப எளிமையா கூட பண்ணிக்கலாம். கர்ப்பிணிகள் இருக்கீங்க அப்படின்னா நீங்க விரதம் இருக்க வேண்டாம், கண் விழிக்க வேண்டாம். வயசானவங்க இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் விரதமோ கண் விழிக்கிறதோ வேண்டாம். மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றவங்களா இருந்தா உரிய நேரத்துல மாத்திரை மருந்தை சாப்பிட்ருங்க. அதே மாதிரி விரதம் அப்படின்னும் போது ஒரு பாலோ இல்லை பழசாரோ ஏதாவது நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா, பரவாயில்ல, விரதம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, விட்டுருங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஆஹ் பாழடைஞ்ச கோயில்கள், அந்த கோயிலுக்கு யாருமே வரதில்லை, சாலை ஓரத்தை தான் இருக்கு, வண்டிங்க போகும்போதுதான் தூசு படிகிற கோவில் தான் அது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எந்த கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவில்ல மகா சிவராத்திரி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கு கூட ஒரு அகல் விளக்கு நெய் விட்டு தீபத்திரி போட்டு ஆஹ் விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய அடுத்தடுத்த ஏழு தலைமுறைகள் நல்ல சௌக்கியமா இருப்பாங்க. இது உண்மை. இப்படி மகா சிவராத்திரிக்கு நிறைய விஷயங்கள் நாம செய்யலாம். கோயில்ல தான் கொண்டு போய் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. கோவிலுக்கு செய்யறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஏழை எளியவர்களுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்கும். அதனால ஏழை எளியவர்களுக்கு செய்யுங்க. கேட்பாரர் இல்லாம இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல விளக்கேத்துங்க. அந்த ஆலயத்தை உழவார பணி செய்யுங்க, அதாவது சுத்தம் படுத்துங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு கோவில் சுத்தமா இருந்ததுன்னா உங்களுடைய குடும்பமும் வந்து நல்லா இருக்கும். அதனால கோவிலை சுத்தப்படுத்துற பணி இதெல்லாம் செய்யுங்க, தப்பே கிடையாது. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் காணாமல் போயிடும் நீங்க கோயிலெல்லாம் சுத்தப்படுத்துனீங்கன்னா. இந்த மாதிரி ஏராளமான நல்ல விஷயங்கள் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். நாம் அந்த மகா சிவராத்திரி எப்படி நாம கடைபிடிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான். அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அன்றைய தினம் வீட்டுல அசைவம் அப்படின்றத செய்யாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நாலு கால பூஜை அப்படின்னும் போது நாம நாலு காலமும் நாம குளிக்கணுமா? அப்படி கிடையாது. மாலை நேரம் குளிச்சுட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி காலையில நாலு கால பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் இருந்துட்டு அதற்கு பிறகு குளிச்சுட்டு மீண்டும் வழக்கமான உங்களுடைய பூஜைகள் அப்படின்றத நீங்க காலையில செய்யணும். நாலு கால பூஜை நாலாவது காலம் விடிய காலம் தானே செஞ்சோம் அப்படின்னு இல்லாம அன்னைக்கு பூஜையை எப்பவும் போல நாம செய்யணும். அதுவும் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? என்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு பதிவோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.